கடவுள் வாழ்த்து. ஓம் நமச்சிவாய வாழ்க, நாதன் தாழ் வாழ்க, இமைப்பொழுதும் என் நெஞ்சில் நீங்காதான் தாழ் வாழ்க, கோகழி ஆண்ட குருமணி தன் தாழ் வாழ்க, ஆகமமாகி நின்றணிப்பான் தாழ் வாழ்க, ஏகன் அநேகன் இறைவனடி வாழ்கவே. திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ கணேசாய நமக. ஔவையார் அருளிய விநாயகர் அகவல் வாழ்த்துப்பா. பாலும் தெளிதேனும் பாகும் பருப்பும் இவை நாளும் கலந்தனுக்கு நான் தருவேன் கோலம் செய் துங்கக் கரிமுகத்து தூமணியே நீ எனக்கு சங்கத்தமிழ் மூன்றும் தா. விநாயகர் அகவல். சீதக்கலப செந்தாமரை பூம்பாத சிலம்பு பழையசை பாட பொன்னரை நாணம் பூந்துகில் ஆடையும் மன்னபருங்கில் வளர்ந்து அழக ஹெரிப்ப பேழை வயிறும் பெரும்பாரக் கோடும் வேளமுகமும் விலங்கு சிந்தூரமும் அஞ்சுகரமும் அங்குசபாசமும் நெஞ்சில் குடிகொண்ட நீலமேனியும் நான்றபாயும் நாலிருபயமும் மூன்று கண்ணும் மும்மத சோடும் இரண்டு செவியும் இலங்கு பொன்முடியும் திரண்ட முப்பொறி நூல் திகழொளி மாறும் சொற்பதம் கடந்த துரியமேனான் அற்புதம் ஈண்ட கற்பக களிரே முப்பல நுகரும் மூசிக வாகன இப்பொழுதனை ஆட்கொள்ள வேண்டி தாயா எனக்கு தானெழுந்தருளி மாயாப்பிறவி மயக்கமறுத்தே திருந்திய முதல் ஐந்தெழுத்தும் தெளிவாய் பொருந்தவே வந்தென் உளந்தண்ணீர் புகுந்து குருடி வாயு குலையம் தண்ணீர் திருடித்து திறமது பொருள்ன வாடாவைதான் மகிந்தலக்கிரளி கோடாயுதத்தார் கொடுவினை கலந்தே உபட்டா உபதேசம் புகட்டியன் செவியில் தெவிட்டாதானான தெளிவையும் காட்டி ஐம்புலம் தன்னை அடக்கும் உபாயம் இன்புறும் கருணை நிதனக்கருளி கருவிகள் ஒடுங்கும் கருத்தினை அறிவித்து இருவினை தன்னை அறுத்திருள் கடிந்து தலமுறு நான்கும் தந்தனக்கருளி மலமுறு மூன்றின் மயக்க மறுத்தே ஒன்பது வாயில் ஒரு மந்திரத்தால் ஐம்புலக் கதவை அடைப்பதும் காட்டி ஆராதார தங்குச நிலையும் பேரா நிறுத்தி பேச்சுரை அறுத்தே இடபெங்களையின் எழுத்தறிவித்து கடையில் சுழுமுனை கபாலமும் காட்டி மூன்று மண்டலத்தின் முட்டிய தூணின் நாண்டெழு பாம்பின் நாவில் உணர்த்தி குண்டலி அதனீர் கூடிய அசபை விண்டெழு மந்திரம் வெளிப்பட உரைத்து மூலாதாரத்தில் மூன்றெழுகலனை காலால் எழுப்பும் கருத்தறிவித்து அமுத நிலையின் ஆதிக்க இயக்கமும் குமுத சகாயம் குணத்தையும் கூறி இடச்சக்கரத்தின் ஈரற்றினையும் உடச்சக்கரத்தின் உறுப்பையும் காட்டி சண்முக தூளமும் சதுர்முகம் சூட்சுமம் என்முகமாக நீதலக்கருளி புரியட்டகாயம் புலப்படனுக்கு தெரியட்ட நிலையும் தெரிசனப்படுத்தி கருத்தினீர் கபால வாயில் காட்டி இருத்தி முத்தி இணைதனக்கருளி என்னை அறிவித்து எனக்கருள் செய்து முன்னை வினையின் முதலை கலந்தே வாக்கு மனமும் இல்லா மனோலயம் தேக்கியே எந்தன் சிந்தை தெளிவித்து இருள்வெறி இரண்டுக்கு ஒன்றிடம் என்ன அருதரும் ஆனந்தத்தை அழுத்தியன் செவியில் எல்லையில்லா ஆனந்தம் அளித்து அல்லல் கலைந்தே அருள் வழி காட்டி சத்தத்தினிலே சதாசவம் காட்டி சுத்தத்தினிலே சிவலிங்கம் காட்டி அணுவிற்கணுவாய் அப்பாலுக்கு அப்பாலாய் கணுமுட்டி நின்ற கரும்புலே காட்டி வேடமும் நீரும் விலங்கு நிறுத்தி கூடு மெய்த்தொண்டர் குலாத்துடன் கூட்டி அஞ்சக்கரத்தின் அரும்பொருள் தன்னை நெஞ்சக்கரத்தின் நிலையறிவித்து தத்துவ நிலையை தந்தடையாண்ட வித்தக விநாயகா விரைகழல் சரணே. ஸ்ரீ விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்ரீ விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்ரீ விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத். ஸ்ரீ விநாயகர் காயத்ரி மந்திரம். ஓம் தத்புருஷாய வித்மகே வக்ரதுண்டாய தீமகி தன்னோ தந்தி பிரசோதயாத்.